Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் ஆன்மீக தகவல்களில் பக்தர்களின் துன்பத்தை பொறுத்து கொள்ள முடியாத பூரி ஜெகநாதரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பூரியில் எழுந்தருளியிருக்கும் ஜெகநாதர் பக்தவாத்சல்யர் என்று அழைக்கப்படுகிறார். பக்தர்களுக்கு மிகவும் அனுகூலமானவர். பக்தர்களை தன்னிடையே ஈர்ப்பவர். மேலும் பக்தர்களின் பெருமையை காப்பவர். பூரியில் உள்ள மூலவர்கள் மற்ற ஆலயங்களில் உள்ளது போல் கருங்கல்லால் வடிக்கப்பெற்றவை அல்ல, மரச்சிற்பங்களினால் ஆனவர். ஜெகநாதருக்கு ஒருபுறம் சகோதரி சுபத்ரா தேவியும் இன்னொரு புறம் பலராமரும் எழுந்தருளி அருள் பாலிக்கின்றனர். தனது பக்தர் துன்பப்படும் போதோ தன்னை காணவியலாமல் தவிக்கும் போதோ ரத்தின சிம்மாசனத்தில் எழுந்தருளியிருக்கும் ஜெகநாதரால் பொறுத்து கொள்ள முடியாதாம். அப்படி ஜெகநாதன் பொறுத்து கொள்ள முடியாமல் தனது அடியார்களின் துயர் தீர்க்க ஓடோடி வந்த சம்பவங்கள் பலவற்றை வரலாறும் பதிவு செய்து வைத்திருக்கின்றன. அப்படிப்பட்ட சம்பவத்தில் ஒன்றுதான் இது. கிபி 10ஆம் நூற்றாண்டு ஒரிசா மாநிலத்தை உத்யோத் கேசரி என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். ஒரிசாவில் பாயும் புனித நதி ரிசிகுல்யா. அதன் கரையோரம் சகாபூர் என்கிற அழகிய கிராமம் ஒன்று உண்டு. அங்கு பக்த மனோகர் தாஸ் என்னும் அடியவர் வாழ்ந்து வந்தார். பூரியில் உள்ள ஜெகநாதரை தரிசிக்க வேண்டி ஒரு நாள் கால்நடையாக சகாபூரிலிருந்து புறப்பட்ட மனோகர் தாஸ் பல நாட்கள் இரவு பகல் மழை வெயில் பாராமல் பூரி நோக்கி நடந்த வண்ணம் இருந்தார். இவ்வாறு நடந்து வந்த மனோகர் தாஸ் ஒரு நாள் வழியில் சாலையோரத்தில் ஒரு அழகிய குளத்தை பார்த்தார். அதில் மிகவும் அபூர்வமான நூறிதழ் தாமரை மலர்கள் பூத்து மிதந்து கொண்டிருந்ததை பார்த்தார். இத்தனை அழகான தாமரை மலர்களை இதுவரை பார்த்ததில்லையே, இதை ஜெகநாதனுக்கு சூட்டினால் எப்படி இருக்கும் என்று கருதியவர் தாம் பூரி சென்று சேரும் வரை பூவானது வாடாமல் இருக்குமா என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் குளத்தில் இறங்கி மலர்களை பறித்து தனது தலையில் இருந்த துண்டை அவிழ்த்து அதில் கட்டி கொண்டார். பின்னர் தொடர்ந்து பூரி நோக்கி நடக்கலானார். ஒரு தை மாத அமாவாசையன்று பூரியை அடைந்தார் மனோகர் தாஸ். பூரி கோவிலின் கிழக்கு பக்கம் புர்பா துவாரம் அருகே இருக்கும் படாசட்டா மடத்தில் தங்கினார்.
கால் கடுக்க பல நூறு மைல்கள் நடந்து வந்திருந்தாலும் அவருடைய மனம் என்னவோ ஒருவித குதூகலத்தில் இருந்தது. காரணம், ஜெகநாதனுக்கு தாமே பறித்து வந்த தாமரையை சூட்டப் போகிறோமே என்று. வேறு எந்த சிந்தனையும் அவர் மனதில் எழவில்லை. இரவு உறங்கியதும் அதிகாலை எழுந்து கோவில் குளத்தில் நீராடிவிட்டு திருமண் தரித்து கொண்டு ஜெகநாதரை தரிசிக்க கோவிலுக்குள் சென்றார். ஒரு பரதேசி போல தோற்றம் கொண்ட அவரை கோவிலின் பாதுகாவலர்கள் அவரை மறித்து, துண்டில் எண்ணத்தை கட்டி உள்ளே கொண்டு போகிறாய் என்று கேட்டனர். அவர் உடனே துண்டை விரித்து காட்ட, அந்தோ பரிதாபம், அதன் உள்ளே இருந்த தாமரை மலர்கள் யாவும் பறித்து நாளாகிவிட்டபடியால் வாடி வதங்கி அழுகி போய் காட்சியளித்தன. தாமரைக்குரிய நிறம் வேறு மங்கி கருத்து விட்டிருந்தன. அவனவன் என்னென்னவோ கொண்டு வருகிறான். நீ இந்த அழுகி போன மலர்களையா ஜெகநாதருக்கு கொண்டு வந்தாய், பைத்தியக்காரா என்று அவரை கீழே தள்ளினர். தடியால் அடித்து நைய புடைத்தனர். கடும் காயமும் அதிர்ச்சியும் அடைந்த மனோகர்தாஸ் சில நிமிடங்களில் சுயநினைவின்றி கீழே விழுந்தார். அதற்குள் விஷயம் படாசட்டா மடத்துக்கு எட்டியது. கோவிலுக்கு சென்ற யாத்ரிகர் ஒருவர் காவலாளிகளால் தாக்கப்பட்டு உள்ளே வீழ்ந்து கிடக்கிறார் என்று கேள்விப்பட்டு கோவிலுக்கு விரைந்து வந்த மடத்து ஊழியர்கள் மனோகர்தாஸை தூக்கிச் சென்று முதலுதவி அளித்து மடத்தில் படுக்க வைத்தனர். அரண்மனையில் பூரி மன்னன் கஜபதி மஞ்சத்தில் படுத்திருக்கிறான். அவனுக்கு திடீரென்று ஒரு கனவு. கனவில் தோன்றிய ஜெகநாதன், என் அடியவன் மனோகர்தாஸ் கோவிலுக்குள் அனுமதி மறுக்கப்பட்டு தாக்கப்பட்டு படாசட்டா மடத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறான். நீ அவனை சகல மரியாதையோடு சன்னதிக்கு அழைத்து வர ஏற்பாடு செய். அவன் கொண்டு வந்திருக்கும் மலர்களையே எனக்கும் சூட்டு என்று கட்டளையிட்டு மறைந்தார். திடுக்கிட்டு விழித்த கஜபதி உடனே தனது ராஜகுரு பவாதேவா என்பவரை அழைத்து கனவில் ஜெகநாதர் கட்டளையிட்ட விவரத்தை கூறினான். அவரும் உடனே படாசட்டா மடத்துக்கு விரைந்து மனோகர்தாஸிடம் நடந்தவற்றுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு மனோகர்தாஸையும் அவர் மூட்டை கட்டி கொண்டு வந்த மலர்களையும் எடுத்துக்கொண்டு மூலஸ்தானம் விரைந்தார். எந்த ஆலயத்திற்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டாரோ அதே ஆலயத்துக்குள் ராஜ மரியாதையோடு அழைத்து வரப்பட்டார் மனோகர்தாஸ். எந்த காவலர்கள் தாக்கினாரோ அவர்கள் இவரை கரம் குவித்து வரவேற்றார்கள். நடப்பதெல்லாம் கனவா நனவா என்றே மனோகர்தாஸுக்கு புரியவில்லை. கண்களில் நீர் ஆறாக பெருகி வழிந்து கொண்டிருந்தது. அங்கு மூலவர் முன்பு அனைவரும் நிற்க மனோகர்தாஸ் கொண்டு வந்த மூட்டை பிரிக்கப்பட்டு மலர்கள் ஜெகநாதர் முன்பு கொட்டப்பட்டது.
என்ன ஆச்சரியம்! வாடி வதங்கி அழுகி போயிருந்த மலர்கள் அன்று பூத்த புத்தம்புது மலர்கள் போல புத்துணர்ச்சியுடன் காணப்பட்டன. மேலும் அந்த இடமெங்கும் தாமரை இதழுக்கென்றே உரிய நறுமணமும் வீசியது. அதை ஏற்றுக்கொண்ட ஜெகநாதர் சுபத்ரா தேவியுடனும் தனது மற்றொரு அவதாரமான பலராமனுடனும் தேஜோமயமாக காட்சியளித்தார். ஜெகநாதா ஜெகநாதா என்கிற கோஷம் விண்ணை பிளந்தது. கடைக்கோடி பக்தன் மீதும் பரந்தாமன் கொண்டுள்ள இந்த வாத்சல்யத்தை நினைவு கூறும் வகையில் இன்றும் ஆண்டுதோறும் வசந்த பஞ்சமி அன்று, அதாவது மாசி மாதம் சுக்லபட்சம் பஞ்சமி திதியன்று தாமரை மலர்களால் ஜெகநாதருக்கு அலங்காரம் செய்விக்கப்படுகிறது. இதை பத்மாபிஷேகம் என்று அழைப்பார்கள். இந்நன்னாளில் மனோகர்தாஸ் தங்கிய படாசட்டா மடத்திலிருந்து ஜெகநாதருக்கு பாயசம் படைக்கப்பட்டு அடுத்த நாள் பக்தர்களுக்கு அது பிரசாதமாக விநியோகிக்கப்படுவது வழக்கம். இதை போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.